News 7 Tamil Palladam செய்தியாளர் நேசபிரபு மீதான கொலைவெறி தாக்குதலுக்கு வி.கே.சசிகலா கண்டனம் தெரிவித்திருக்கிறார். மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இணைந்திருக்கிறார். ரேவதி வணக்கம். நமது நியூஸ் 7 தமிழ் செய்தியாளர் நேசபிரபு தாக்குதலை கண்டித்து வி.கே.சசிகலா தற்போது கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான விவரங்கள் ரேவதி.
வணக்கம் பிரகாஷ். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை சேர்ந்த நமது நியூஸ் 7 தமிழ் செய்தியாளர் நேற்று இரவு மர்ம நபர்களால் கொலைவெறி தாக்குதலுக்கு உள்ளானார். இதன் காரணமாக அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரக்கூடிய நிலையில் இந்த நிகழ்வு குறித்து கண்டனம் தெரிவித்து வருகின்றனர் பல்வேறு தரப்பிலிருந்தும். குறிப்பாக பத்திரிகையாளர் சங்கங்கள் மட்டுமின்றி அரசியல் தலைவர்களும் பல்வேறு தலைவர்கள், குறிப்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள் என பல்வேறு தரப்பிலிருந்தும் கண்டனங்கள் வலுத்து வரக்கூடிய நிலையில் தற்பொழுது வி.கே. சசிகலாவும் தனது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். குறிப்பாக திருப்பூர் அருகே நியூஸ் 7 தமிழ் செய்தி தொலைக்காட்சியாக இருக்கக்கூடிய நேசப்பிரபு மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியிருப்பது கண்டிக்கத்தக்கது என்றும், திமுக தலைமையிலான அரசு இந்த விளம்பர அரசுக்கு ஒரு வேண்டுகோள் விடுப்பதாகவும் உரிய பாதுகாப்பை தமிழக மக்களுக்கு வழங்கி சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். நியூஸ் 7 தமிழின் தொலைக்காட்சி செய்தியாளராக இருக்கக்கூடிய அவர் நாள் முழுவதும் மர்ம நபர்கள் நோட்டமிட்டு வருவதை தொடர்ச்சியாக கவனித்து காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தும் திமுக தலைமையிலான அரசின் காவல்துறை எந்த வித நடவடிக்கையும் எடுக்காமல் பாதுகாப்பு அளிக்க முன்வராமல் அலட்சியமாக இருந்ததன் காரணமாகவே இந்த நிகழ்வு நடந்ததாக தகவல்கள் வருவதாகவும், நேற்று இரவு மர்ம நபர்கள் நெருங்கிய போதும் காவல்துறையினரை காவல் நிலையத்தை நோக்கி செல்லும் போது கூட அவர் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறார் என்பது குறித்து குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி டாஸ்மாக் கடையில் சட்டவிரோதமாக மது விற்பனை செய்யப்படுவது தொடர்பான செய்தி சேகரித்து அவர் வெளியிட்டது தொடர்பாகவே இது போன்ற நிகழ்வு நடந்திருக்கலாம் என்று உடன் பணியாற்றிய பத்திரிகையாளர்கள் சந்தேகத்தை எழுப்புவதாகவும் குறிப்பிட்டிருக்கக்கூடிய நிலையில் மக்கள் படும் துன்பங்கள், அரசு நிர்வாக சீர்கேடுகள், ஆளும் கட்சியினர் அராஜகங்களை தைரியமாக தோலுரித்து காட்டக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கு எந்தவித பாதுகாப்பும் இல்லை என்றும், சமூக நீதி, திராவிட மாடல் என மேடைக்கு மேடை பேசும் திமுக கட்சி ஆட்சியை பொறுத்தவரை இன்றைக்கு பத்திரிகை சுதந்திரம் எங்கே இருக்கிறது என்பது தெரியவில்லை என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். குறிப்பாக பல்லாவரம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதியின் மகன் வீட்டில் வேலை செய்த சிறுமி மனிதாபிமானமற்ற முறையில் துன்புறுத்தப்பட்டிருக்கக்கூடிய நிகழ்வு கூட நடந்திருக்கிறது. இதுபோன்று தொடர்ந்து பல்வேறு அராஜக செயல்கள் நடந்து வருகின்றன. அதனை கவனித்து பொதுமக்களுக்கு தேவையான விஷயங்களை செய்ய வேண்டும், நிர்வாக சீர்கேடு இல்லாமல் சட்டம் ஒழுங்கு முற்றிலும் சீர்கெட்டிருக்கிறதாகவும் தெரிவித்திருக்கிறார். தமிழக மக்களின் பாதுகாப்பு மிகவும் கேள்விக்குறியாகிவிட்டதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். தொடர்ந்து திமுக தலைமையிலான அரசு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து தமிழக மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்திட வேண்டும் என்றும், கொலைவெறி தாக்குதலுக்கு ஆளான பத்திரிகையாளர் நேசப்பிரபு மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு தேவையான பாதுகாப்பினை உடனே அளிக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த சட்டவிரோத செயலில் ஈடுபட்டவர்களை யாராக இருந்தாலும் அவர்கள் மீது வெளிப்படையான விசாரணை மேற்கொண்டு குற்றம் இழைத்தவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என இந்த திமுக தலைமையிலான விளம்பர அரசை கேட்டுக்கொள்கிறேன் என்றும் சிறப்பாக குறிப்பிட்டிருக்கக்கூடிய நிலையில் இது போன்ற பல்வேறு அரசியல் தலைவர்கள் இந்த நிகழ்வு குறித்து கண்டனங்களை எழுப்பி வருகின்றனர். நியூஸ் 7 தமிழ் செய்தியாளராக இருக்கக்கூடிய நேசபிரபு இது போன்ற தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய நிலையில் ஒரு பத்திரிகையாளருக்கே பாதுகாப்பு இல்லாத சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இது மிகவும் கண்டிக்கத்தக்கது என்றும் அவரது குடும்பத்தினருக்கும் அவருக்கு தேவையான மருத்துவ உதவிக்கும் அரசை கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூட அறிக்கை வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில் அவருக்கு 3 லட்சம் ரூபாய் வரையில் பத்திரிகையாளர் நிதியிலிருந்து கொடுப்பதாக தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் பல்வேறு அரசியல் தலைவர்களும் இது குறித்து கண்டனங்கள் தெரிவித்து வருகின்றனர். பத்திரிகையாளர் சங்கங்களும் தங்களது கண்டனங்களை பதிவு செய்து வருகின்றனர். குற்றம் இழைத்தவர்கள் உடனடியாக தண்டிக்கப்பட வேண்டும் என்றும் அவருக்கு உரிய நிவாரணமும் நீதியும் வழங்கப்பட வேண்டும் என்பதை இந்த கண்டனங்களுக்கு கருத்தாக இருந்து வருகிறது. தொடர்ந்து இது போன்று யாருமே தாக்குதலுக்கு உட்படக்கூடாது என்பதே இவர்களின் தொடர்ச்சியான கருத்தாக இருந்து வருகிறது. பிரகாஷ்.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரேவதி.